ஆஞ்சியோகிராம் வந்து ஒரு டெஸ்ட் தான் சார்.
ஓகே.
ஸோ ஆஞ்சியோகிராம் வந்து ட்ரீட்மெண்ட்டே கிடையாது.
ஆஞ்சியோகிராம் ட்ரீட்மெண்ட்டே இல்லை.
ஆஞ்சியோகிராம் ட்ரீட்மெண்ட் கிடையாது. Angiogram is only test.
Okay.
So எப்படி நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சான்னு ஒரு இசிஜி எடுத்து பார்க்குறோமோ, எப்படி நம்மளுக்கு அது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஹார்ட் பம்பிங் இருக்கிறதுன்னு எக்கோ பார்க்குறோம், அதே மாதிரி அடப்பு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
ம். ஓகே.
நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய் மூணு இருக்கும்.
ம்.
மூணுத்துல வந்து எந்த ரத்த குழாயிலும் அடப்பு இருக்கிறது, அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது. முக்கால்வாசி இசிஜி எக்கோலும் நம்மளுக்கு தெரியும் எந்த ரத்த குழாயிலும் அடப்பு வந்துச்சுன்னு. பட் ஆனால் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஒரு அடப்பா, ரெண்டு அடப்பா, அந்த அடப்பு வந்து ரத்த கட்டியா இல்லை கொழுப்பு கட்டி இருக்குதா, கால்சியம் இருக்குதா, இன்னும் சுண்ணாம்பு சத்து சேர்றது, அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது, அதெல்லாம் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பிளாக் தெரிஞ்சதுக்கு பண்ண வேண்டிய டெஸ்ட்டு ஆஞ்சியோகிராம் சார். ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணுறதுனால நோய் சரியாகாது. அண்ட் ஆஞ்சியோகிராம் வந்து ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்டு. பட் அதுக்கு வந்து day care procedure, at least at least day care procedure தான் பண்ணணும். பேஷண்ட் அட்மிஷன் பண்ணிட்டா அந்த ப்ரொசீஜர் பண்ணுற முன்னாடி கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் இருக்கும், பிளட் டெஸ்ட் செலவுதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி முடிச்சிட்ட பிறகு பேஷண்ட் அப்சர்வ் பண்ணணும், ஏன்னா டை எல்லாம் கொடுத்துட்டு செக் பண்ணுற போகிறதுனால. ஸோ இது ஆஞ்சியோகிராம். ஸோ ஆஞ்சியோபிளாஸ்டினா ஸ்டென்ட் வைக்கிற ப்ரொசீஜர்.
Okay. ஓகே.
வெறும் பிளெயின் பெலூன் ஆஞ்சியோபிளாஸ்டினா வெறும் பெலூன் பண்ணுறது.
ஓகே.
அது இப்போ நான் வெடி பெருசாக பண்ணுறது இல்லை. வெறும் ஆஞ்சியோகிராம்னா டெஸ்ட் மட்டும்தான் சார்.
ஓகே.